எல்லாருக்கும் ஏதோ ஒரு போதை இருக்கும். என்ன மாதிரி சில பசங்களுக்கு cricket விளையாடுறதே போதை தான். மத்த நாள்லாம் 8 மணி வரைக்கும் தூங்குவோம். சண்டே ஆனா சின்ராசியே கையில பிடிக்க முடியாதுன்ற மாதிரி 6:30 மணிக்கெல்லாம் கிரவுண்ட்ல இருப்போம். ஒரு வாரம் முழுக்க ஒர்க் செஞ்சு அதோட stress, family problem, financial situation இது எல்லாத்தையும் அந்த 2 மணி நேரம் cricket மறக்கடிச்சிடும். அதனாலேயே வாரம் முழுக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் சண்டே அன்னைக்கு எந்த கமிட்மெண்ட்ஸும் வச்சுக்காம வீட்டுல கரெக்டா அதை கெடுக்கிற மாதிரி சண்டே அன்னைக்கு கமிட்மெண்ட் கொடுத்தாலும் எப்படியோ பேசி சமாளிச்சு நழுவி ஓடி வந்துருவோம். என்னடா அவன் எருமக்கடா வயசுலயும் இப்படி விளையாண்டுகிட்டு இருக்கேன்னு வீட்டுல இருக்கவங்களுக்கு புரியாது. புரிய வைக்கவும் ட்ரை பண்ணாதீங்க.
cricket லைஃப்ல எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ்ல பாதி பேர் cricket மூலமா கிடைச்சவங்க தான். ஸ்டிச் பாலோ, ரப்பர் பாலோ, டென்னிஸ் பாலோ, மொட்டை மாடியில ஆடுற பிளாஸ்டிக் பாலோ, எந்த பாலா இருந்தாலும் cricket னா மொதல் ஆளா வந்துருவோம். எந்த ஊர்ல எந்த வேலையா இருந்தாலும் cricket அப்படின்னு சொன்னா சனி ஞாயிறு பஸ்ஸை பிடிச்சி எங்க இருந்தாலும் வந்துருவோம். மத்தவங்களுக்கு எல்லாம் cricket is just கேமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு cricket ஒரு எமோஷன்.
ஏய் தம்பி, மொதல் ஸ்டெப் தான் கஷ்டம்.
அந்த கஷ்டத்திலும் இருக்கிற வாய்ப்பை பாக்குறவங்க ஜெயிக்கிறாங்க.
மத்ததெல்லாம் கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு. எப்படின்னா விட்டுறாதீங்க, புடிச்சு வந்துருங்க. நம்ம வரணும்.